STR கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஷோரூம் லொகேஷன் திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பாயம்பாளையம் பஸ் ஸ்டாப்பு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குங்க. நமக்கு நியர்பை ஓம் சக்தி சில்க்ஸ். கூ கூகுள் மேப்பில் எஸ்டிஆர் கார்ஸ்னு ட்ரை பண்ணிங்க போதும், நம்மளோட எக்ஸாக்ட் லொகேஷன் வந்துடும். நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஒரு சூப்பரான ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். வீடியோட எண்டில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம என்னென்ன கார் கொண்டு வந்திருக்கோங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிளாக ஹூண்டாய் கெட்ஸ், ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், நாலு டயருமே புதுசுங்க. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள் இது. செகண்ட் ஓனரில் இருக்குது. நாலுமே ஈவன் பட்டன், நாலுமே அப்போலோ டயர், பிராண்டட் டயர் தான் போட்டிருக்காங்க. வெஹிக்கிளோட இன்டீரியர் பார்த்துக்குங்க. வெஹிக்கிளோட இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதுல இருந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி தரலாம். மார்க்கெட்டில் இன்னைக்கு ரேட்டுக்கு ஒன்று முப்பது, ஒன்று நாற்பது வரையும் வித்துட்டு இருக்குங்க. ரீசன் ப்ரைஸாக போட்டிருக்கோம். இதுலேயும் ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். Next one vehicle Logan, local registration, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், இருபத்தெட்டு வரையும் லைவ்ல இருக்குங்க. ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. டீசல் வெஹிக்கிள், டீசலுக்கு மைலேஜ் நீங்கள் தாராளமாக இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கொண்டு வரலாம். டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும் நாலு டயருமே. பைக்கோட இன்டீரியர் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். டீசல் வெஹிக்கிள்னா A C, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரொம்பவே குவாலிட்டியாகவும் இருக்குது வண்டி. ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேயும் ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்தலாம். மார்க்கெட்டில் ரெண்டு ரூபா வரையும் இன்றைக்கி ரேட்டுக்கு வித்துட்டு இருக்கீங்க. இதுலேயும் ஒரு சின்ன நெகோசியேஷன் கம்பல்சரி இருக்குது. Next one vehicle Ford Ikon, Coimbatore number, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், சிங்கிள் ஓனர் இது. பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள் இது. பைக்கோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஒரு பக்கா மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ஃபோர்ட் ஐகான். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இது டேரெக்டாக நீங்கள் கஸ்டமர்கிட்டே பேசி எடுத்துக்கலாம். டேரெக்டாக ஆர்சி ஓனர் வெஹிக்கிள் இது. சின்ன சொல்ல தாராளமாக இந்த வண்டியை எடுத்துறேன். Next one Punto, Fiat Punto, ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும் இந்த வண்டிக்கு. டீசல் வெஹிக்கிள்ங்க. நாலு வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல் போட்டிருக்காங்க. பைக்கோட இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ஒரிஜினல் இன்டீரியரில் இருக்கும். எக்ஸ்ட்ரா லைட்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கேன். நல்ல ஒரு பர்ஃபார்ம் இருக்கக்கூடிய வெஹிக்கிள் ஒன் பாயிண்ட் ஃபோரில். இந்த வண்டியோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் கிடைக்கும். ஒன்று அறுபத்தெட்டு கோட் பண்ணியிருக்கேன். இதுல இருந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். Next one vehicle Ciaz. Ciaz பொறுத்தளவுக்கு அதிக என்கொயரியில் இருக்குது. செம்ம வாண்டடில் இருக்குது. விடிஐ வேரியன்ட். நம்பரும் பார்த்தீங்கன்னா T N fourteen K zero one two three. ஒரு செம்மையான நம்பர் தான் அது. டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. பைக்கோட இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியர் நீட்டாக இருக்கும்.
V D I vehicle. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரரூவா கோட் பண்ணுறோம். ஒரு செடான் காரில் லோ டவுன் பேமெண்ட்டில் லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல ஒரு மெயின்டைன் லோ மெயின்டைனில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள் இது. ஆறு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரரூவா கோட் பண்ணியிருக்கோம். பட்ஜெட் ரீசன் தான் இந்த வண்டிக்கு. இந்த வண்டி இன்றைக்கி ரேட்டுக்கு ஏழு கால் ஏழரை வரையும் வித்துட்டு. Next one Ford Echo Sports, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர், கோயம்புத்தூர் ஸ்டேஷன். அது எஃப்சியில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள் இது. எஸ்யூவி டைப்பில் நீங்கள் சாலிடாக ஒரு டுவெண்ட்டி வரையுமே க்ளைம் பண்ணலாம் இந்த வண்டியை. இன்டீரியர் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்க்கும்போது அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரரூவா கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேயும் ஒரு பெஸ்ட் நெகோசியேஷனே பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு கையில் பத்தாயிரம் இருந்தால் போதும், தாராளமாக நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த முறை நம்ம சப்ஸ்கிரைபருக்குலாம் ஒரு ஆஃபர் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன ஆஃபர்னு எல்லாருமே எதிர்பார்த்துருப்பீங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் தான் பண்ண போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, கார் எடுக்கிற எல்லா கஸ்டமருக்குமே டோக்கன் கிளைம் போக ஒரு சின்ன நெகோஷியபிள் இருக்குது. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது போக water wash, interior clean, ten litre fuel இதை நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா அந்த புது ஆஃபர் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா? நம்மகிட்ட கார் எடுக்கிற எல்லா சப்ஸ்கிரைபருக்குமே கம்பல்சரி ஒரே ஒரு சூப்பரான கிஃப்ட் இருக்குது. கார் எடுக்கிற எல்லாருக்குமே ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ஒரு சில வேளை எல்லா வண்டியிலுமே, ஒரு சில வண்டியில் மோஸ்ட் ஆஃப் ஆண்ட்ராய்டு சிஸ்டம் போட்டுறாங்க. அப்படி ஆண்ட்ராய்டு சிஸ்டம் இருக்கவங்களுக்கு சப் ஊஃபர் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணுங்கள். இந்த ரெண்டு ஆஃபருமே எனக்கு வேண்டாம், எனக்கு வேற ஒரு ஆஃபர் தான் வேணும்னா நீங்கள் அதுக்கான அதுக்கான என்ன காஸ்ட் வருதோ அந்த காஸ்ட்டை நீங்கள் க்ளைம் பண்ணி வேறு ஒரு ஆஃபர் நீங்கள் க்ளைம் பண்ணிக்கலாம். Thank you.